Sathyajothi films பிரம்மாண்ட தயாரிப்பில் தனுஷ் நடிக்கும் கேப்டன் மில்லர் உலகெங்கும் வெற்றி நடை போடுகிறது.
இது அறிக்கை கொடுத்துருக்காரு. காவிரி மேலாண்மை குழு வந்து பார்வையிடாமல் எங்களை தண்ணி திறந்து விடு, தண்ணி விடு, தமிழகத்தை மனுவை வச்சு அழுத்தம் கொடுக்குறாங்க, எங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை அவங்க பார்க்க மாட்டேன்றாங்க, இதை மோடி தான் தீர்ப்பார், தமிழகம் ரொம்ப அழுத்தம் கொடுத்துங்கிறாங்க எங்களை எல்லா வகையிலும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை பற்றி என்ன?
தேவகவுடா இன்னைக்கு இல்லை, அவர் பிரதமராவதற்கு முன்னாலே இருந்து அதுக்கப்புறம் பிரதமராக இருந்த காலத்திலும் சரி, இப்போ இருக்கிற காலத்திலும் சரி, தமிழ்நாட்டுக்கு ஒரு சொட்டு தண்ணீரும் கொடுக்கூடாது என்ற அவ்வளோ வைராக்கியமானவர் அவர். அவரிடத்திலிருந்து எந்த காலத்திலும் தமிழகத்துக்கு சாதனையான வார்த்தைகள் வராது. எனவே அவர் ஏதோ பேசிக்கொண்டிருக்கிறார் என்று விட்டு விடுகிறோம். அவர் ட்ரிபுனல் போடுறதை எதிர்த்தார், ட்ரிபுனலில் இன்டர்னிம் ஆர்டர் கொடுக்கறதை எதிர்த்தார், ஃபைனல் ஆர்டர் கொடுக்கறதை எதிர்த்தார், கஜெட்டில் போகிறத எதிர்த்தார். காலமெல்லாம் அவருக்கு எதிர்ப்பது தான் வேலை.
இப்போ திடீர்னு மோடி தான் அதை தீர்த்து வைக்க முடியும், வேறு யாராலையும் முடியாது அப்படின்னு சொல்கிறாரு.
அவர் இப்போ மோடி பக்கம் சேர்ந்தால் தான் ஏதாவது நான் அவர் பிள்ளைகளுக்கு அங்கே அரசியல் நடத்த முடியுன்ற எண்ணம். அதை பற்றியெல்லாம் நாங்கள் பெருசாக எடுத்துக்கல.
இப்போ அவருடைய ஆதாயத்துக்காக அது மாதிரி பேசியிருக்காருல்ல சார் தேவகவுடா.
யார் ஆதாயத்துக்கு பேசுகிறாரோ, நம்ம மேலே இருக்கிற வெறுப்பில் பேசுகிறாரோ, ஆனால் நமக்கு எதிர்ப்பாக தான் பேசுவார். அவ்வளோதான்.
annamalai ரெண்டாவது மூணாவது ஊழல் பட்டியல் வெளியிடுவேன் அப்படின்னு நேற்று அறிவிச்சிருக்காரு. அதில் நிறைய பேர் சிக்குவார்கள் அப்படின்றாரு. அதை பற்றி என்ன சொல்லுவாங்க?
வெளியிட்டோம், வெளியிட்டோம். அவர் யார் யார் பிடிச்சி கையை பிடிச்சிக்கிறாங்க வேணாம் விட்டோம்.
நாடாளுமன்ற தேர்தல் வந்து எப்படி இருக்கு சார் வரப்போகிற திமுக நிலைப்பாடு?
ஓட்டு போடுவாங்க, யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க எம்பி ஆவாங்க.
இல்லை சார், பிப்ரவரியிலே அறிவிப்பு போகிறோன்றாங்க. திமுக அதுக்கு தயார் நிலையில் இருக்கா?
நாங்கள் நாளைக்கு தேர்தல் வச்சாலும் நாங்கள் தயார்.
ஓகே.
எங்கள் பார்ட்டி ஆர்கனைஸ் பார்ட்டி, தேர்தலுக்காக உருவாக்குற பார்ட்டி இல்லை இது. இது கடகால் சரியாக போட்டு பேஸ் பண்ணுறது. எங்களுக்கு எப்போ தேர்தல் வச்சாலும் திராவிட முன்னேற்ற கழகம் தோழமை கட்சிகளோடு ஆதரவோடு நிற்பதற்கு தயார்.
திமுக கூட்டணியில் புதிய கட்சிகளுக்கு வரவேற்பு.
அதெல்லாம் இப்போ சொல்ல முடியாது. ஏன்னா தேர்தலில் அதை அழைத்து பேசும்போது பலர் நடக்கலாம். அதுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.